வைகுண்டவாசன் என்றிடும் பாலன் அவர் வைகுண்டவாசன் என்றிடும் பாலன் நான் அரி முண்டாசூரன் பேர் முண்டாசூரன் எந்த
யாரு?
வைகுண்டவாசன் நாசியிலே பிறந்த முண்டன் இதோ மூர்க்கன்.
ஆ ஆ ஓ என் புள்ள.
எங்கடிக்கிறான் புள்ள?
ஏய் என் புள்ளடா நீங்க ரெண்டு பேரும்.
நானு உன் பிள்ளையா?
ஆ அடவாடா என் கண்ணின் மணியே.
உனக்கு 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 உனக்கு
அம்மாடா ஆ உங்க அம்மாடா நானு.
என்ன அம்மா? என்ன ஏய், எங்க அம்மா இருந்தா இப்படி போடி.
ஆ போடியா.
இன்னொரு அம்மா இருக்கா பாரு, அவளுக்கு கூப்பிடு. அவளை அப்புறம் பேசிக்கிறேன். ஏமா ஏனோ இன்னொரு தேடி இருக்கிற அவளைக்கு தான். அவ பேர் என்னவோ அப்பன்னு சொன்னானே. அடி ருக்மணி குட்டிய வாட்டி அது என்னடி கண்ணாம பேசுவாய்?
என்ன நீ தூக்கம் வருதா?
எங்கடா போனா?
கை தூக்கு. தூக்கம் வருதா?
எங்க போன? எங்க போன?
தூக்கம் வருதா?
எங்கடா போன? எங்க எங்க போன? எங்க போன?
ஏதோ கட்டி போடா போடா.
எம்மா நீ பெத்ததாம்மா இது?
ஆமாண்டா, நான் பெத்ததா?
நீ பெத்ததுன்னா நீ பெத்தது நகன நாயா? நகன நாயா?
கை தூக்குடா.
நகன நாயா?
நீ பெத்ததாம்மா இது?
ஏய் அவளை கேள்றா, அவளை கேள்றா.
அங்க கேள்றா, அங்க போய் கேள்றா, அங்க கேள்றா. நீ பெத்ததா இதெல்லாம்?
தலைய போய் வந்து
ஏய் ஏன்டா?
தரத்துல பாரு,
நீ பெ நீ பெத்ததாம்மா இது ரெண்டும்?
ஏய் ஏன் புள்ளைங்கடா அது?
ஏண்டி இந்தாண்ட வாங்கடி.
ஏண்டியா ஏண்டியா?
அவனுக்கே தூக்கத்துல புரியல.
தலை எப்படி வந்தது, கால் எப்படி வந்தது?
ஓடியா? ஏ அம்மாடா வாய் வாய்
அம்மா
ஏய், என்ன சொல்ல காதுல வாங்கி பேசுடா.
அம்மா எங்க இருக்கா?
அம்மா எங்க இருக்கா? அம்மா மயிலுங்களா?
அம்மா ஏய் என்னடா?
எம்மா தலை எப்படி வந்தது, கால் எப்படி வந்தது?
ஏன் எப்படி எதுக்காக கேக்குற?
இது இத்த பச்சு இருக்குது, இது புளியாட்டம்
இது இந்த பெருசு இருக்குதே,
டேய்
இருக்குது.
இது புடியாட்டம் இருக்குது.
இது எப்படி பிறந்ததுன்னு கேக்குறியா?
ஆ.
அது வந்தது எனக்கே தெரியாது. பொதுக்கு
யாருக்கு தெரியாது? யாருக்கு
ஏய்
அட யாரடா எந்த ஊரடா?
என்ன தெரியல, என்ன கேட்க போறோம்? ஆமா, நீங்க யாரு?
என்னடி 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 என்ன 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 என்ன?
என்னடா என்னடா வந்தீங்க? என்ன? ஏ அக்கா, ஏ அக்கா, ஏ நம்ம நம்ம பசங்களை அடிச்சு கிடிச்சு விடாத, பாசமா கொஞ்சி பேசுறீ.
ஏய் ஏய், இவனுல பார்க்கும்போது நம்ம பசங்களா?
ஆ
ஏய், இவனுல பார்க்கும்போது நம்ம பிள்ளை மாதிரி தெரியல.
ஆ
எந்த சக்காலத்தி எந்த சக்காலத்தி பெற்ற பிள்ளை எப்படியா பெற்றவரா?
ஆமா, எந்த சக்காத்தி பசங்க தெரியல.
என்னது? யாரு யாரு யாரு?
நீ யாரு?
யாரு தெரியுமா?
யாரு தெரியுமா?
எந்த சக்காலத்தி பெத்ததுன்னு கேக்குறீங்க?
அடியே என்ன வாடி வாடிங்க.
எந்த சக்காலத்தி பத்துன்னு தெரியலையா? இந்த சக்காலத்தி பெத்த பிள்ளாடி நானுங்க பிள்ளாடி அடி பிள்ளாடி. இந்த சக்காலத்தி பெத்த பிள்ளாடி நாங்க பிள்ளாடி. இந்த சக்காலத்தி இந்த சக்காலத்தி இந்த இந்த நாடுகாரம் இந்த இந்த சக்காலத்தி பெத்த பிள்ளாடி. ஏண்டி எந்த சக்காலத்தி கேக்குறிய?
ஏய்
என்னது? ஏ பையா, இவனுல பார்க்கும்போது
பார்க்கும்போது கட்டா மீசக்கார பையா.
ஏய் வாடிக்க ஏ வாடிக்க போடி இப்படி. எங்க காயமாச்சு?
ஏ அக்கா, பாவம் பசங்க.
ஏய் அட ஏண்டா பாடு பாவி.
டேய் என்னடிப்பா? என்ன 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 உனக்கு?
ஏய் இருடா. ஏய் என்னடா இப்ப எதுக்குடா வந்தீங்க?
என்னடி என்ன ஏகுடி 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 நீங்க யாரு என்னன்னு விவரம் சொல்லுங்கடா.
எதுக்குடா வந்தீங்க? என்னால உதவ வாங்க முடியல. ஏண்டா என்னடா இப்ப என்னடா பண்ண போறீங்க?
என்னங்கடி தெரியவா?
ஆ? ஓகேங்க அதுடா
டேய் டேய், நீங்க எப்பேற்பட்ட ஆளு?
குட்டிக்காரன்ட்ட குடுறான்.
அடி பெத்தடி தடி தவிடிய பிள்ளையே,
எங்க ஓடுவ?
இப்போது வைகுண்டத்தை கொள்ளை கொண்டாச்சு.
ஆமா, சத்தியலோகம் போலாமா?
நட போன அடுத்தது கிளம்ப போனா
ஆனா சத்தியலோகம் தன்னை தேடி நாராயணா சத்தியலோகம் வந்து விட்டோம்.
ஆமா,
முண்டம் முடிக்கிற வக்காலாவாய் ஓட. மாமா
ஏய் அவன் வாங்குறான் சோடி போகிற உக்காந்து சோடி போகிற போடு. பூமி இருந்தா போய் தேடா.
பாடு பாடிடலாம்.
இப்ப அதாண்டி தே தேடிக்கலாண்டி.
மாமா வெள்ளிக்கிழமை
இன்னைக்குதான் சத்தியலோகத்துல சந்தோஷமா இருக்கிறோம்.
ஒரு ரெண்டு மூணு வாக்குற போட்டு மாட்டுங்க.
ஒரு தேவடா போய் நம்மள வரல
முடியாது,
ஒரு ரெண்டு மூணு
வரப்ப
ஆட்ட முடியாது, அசக்க முடியாது.
வாக்குற போடு.
அப்படி எப்படி உதவி ஞானம் குடிச்சோம்.
எவனா இருந்தாலும் நான் கூட கம்முன்னு இருப்பேன்.
அதான் கேட்டேன். மா
இப்ப வருவா உன் குண்டான ரெண்டு ரெண்டு மூணு வாக்குற போடு.
ஏன் கூட மாமா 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 அந்த
பெந்த மீன் ஓடுற ரெண்டு மூணு வாக்குற போடு. சோழி போ. அதான் ஆம்புலன்ஸ் சோழி போகிறியா கசக்காலு வீடியோ கேமரால.
நான் எவ்வளவு நான் மாமனை பேசுறேன்.
அடி கண்ணால பெண்ணே ஒன்ன என்ன
குடிச்சவன எங்க
தண்ணி ஊத்த வச்சுக்கலாம் வாங்கடா.
சரி சரி, ஆ
அப்புறம் ஒரே பாட்டுல ஓடக்கூடாது.
போ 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 மாத்தி மாத்தி.
டேய் நாராயணா வாடா இப்பிடி.
ஆமாண்டா சிகரெட்
இப்படியா?
நெருங்கிச்சுங்க நெருங்கிச்சுங்க.
வாடா பீடி.
டேய் சத்தியலோகத்துல அந்த புண்டம் முடிகிறவர் தான் முண்டன் மூர்க்கன் வந்திருக்கிறார், இருவர் வந்திருக்கிறார் அப்படி என்று சொல்லிவிட்டு வா.
ஏய்
எப்படி வேணாலும் வாகர
வாப்பா வாப்பா.
அவன் மிஸ்க்கு போறா. இங்க எம்ஏஆர் வாங்குற வந்துருக்குதா.
ஐயா முண்டா
ஆறடே தண்டா
அதோ கிட்டபடிக்கு சம்மாக
சமாஜ சலன் ஏண்டா ஏண்டா ஆ ஓஹோ ஆ ஆ ஏண்டா நீ
முண்டன் மூர்க்கன் வந்திருக்கிறார். ஓடோடி சென்று அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்போம்.
ஆளு வாங்குறேன்னு சொல்லு.
சொல்றது நியாயமாடா? டேய் நானா நான் பிண்டம் பிடிச்சது நானு.
முண்டை முடிச்சு என்ன பண்ணீங்கன்னா நானு ஆ
முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ரெண்டு ரிஷிமார்கள், செம்பின தேவருக்கெல்லாம்
ஆ
ஓதிடும் பாப்பற நீ நில்லடா.
மும்மூர்த்தி தேவருக்கே முதல் மூர்த்தி நான்.
பிண்டம் பிடிக்க சிஸ்டம் கட்டா.
ஆமா, ஆ அவனுக்கு கெடுக்கணும்னு வரலாம், நாம அவன் கெடுக்கணும்னு வரலாம்.
அப்படி இருக்கும்போது இந்த தேவடியா பசங்களை பிண்டம் பிடிச்சி போட்டதே நாம நம்மளை வந்து என்ன பண்றது? ஆமா.
என் பாதத்து பணிந்து போக சொல்ற, போடா.
ஆ ஆ ஏமா சொல்லிட்டா சொல்லிட்டா முண்டன் மூர்க்கன்.
ஏய் சொல்லு சொல்லு. ஆ முண்டன் முருகன் அப்படி அப்படி வரும்னாக்கா ஒரு கிலோ வெல்லம்,
ஆமா,
நல்ல வெள்ள வெள்ளை எள்ளு வெள்ளை எள்ளு
நல்ல வெல்லமா, வெள்ளை வெள்ளை எள்ளு.
ஏழு
ஏய்
நல்ல வெள்ளம்
ஏய்
வாயில போஸ்த விடுங்க.
அஞ்சலி
ஒரு கிலோ வெள்ளை எள்ளு.
யாழகாத்து எதுக்கு?
ஏய் ஒரு கிலோ எள்ளு,
ஒரு கிலோ வெள்ளை எள்ளு.
வெள்ளை எள்ளு, அப்புறம் ஒரு கிலோ வெல்லம்,
ஆ எதுக்கு வெள்ளை வெள்ளம்?
நல்ல வெள்ளை வெல்லம்.
ஆ
ஊன்றா அவனுக்கு தெரியாது.
அது நல்லா போட்டு நல்லா போட்டு நல்லா இடிக்கணும்,
யாரு
எதுக்கு?
வறுத்துல இடிக்கணும்.
ஆ
இடிச்சு அந்த உரல்ல போட்டு நல்லா இடிச்சு அதை அப்படியே என்ன செய்வாங்க,
அல்லணும்.
நல்லா சலிக்கணும்.
உரத்துல போட்டு நல்லா தெல்லி அதை எடுத்து வந்து
ஆமா. ஏய்
டேய், அட பச்சாங்க ஓட்டிட்டு பாப்பற பையனே, நீ பச்சாங்க ஓட்டிட்டு பாப்பற பையனே. அட உன்னிட வீரா என்னிட வீரா என்னடா? அட உன்னிட வீரா என்னிட வீரா என்னடா? அட
நாராயணா, நான் சிம்மாசனத்துல இருந்தேன்.
ஆமா.
ரெண்டு பேர் வந்தானுவா, கரகரன்னு சொல்லி சுத்தினானுவா, ஈர்த்து கடாக்குறாங்களே யாருவா?
ஆ ஆ ஓண்டில கவுத்து போட்டானுடா, ஓண்டில கவுத்து போட்டானுடா.
ஆமா, கவுரு போடுவான்னு பழகுது. ஓஹோ,
ஏய்
டேய்,
அட வாடா போடா என்று வாய்மொழிதான் பேசுறான்.
ஆ ஆடு
வாடா போடா என்று வாய்மொழிதான் பேசுறான்.
என்னடா
என்னடா?
ஏய், இருடா, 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 ஒருத்த.
என்னடா?
சண்டையில டேய் ஒருத்தர் சண்டை பிடிச்சா
பசங்களா
ஆமா,
அம்பாலி தான் விட்டு.
நிறுத்திவிடணும்.
ஓ அம்மா சொன்னா நிறுத்தணும்.
ஆமா,
மகாராஜா, அவன் அடிப்பான் போல் தெரிகிறது.
அடிச்சுட்டு அடி போடுங்க. டேய், காடு மலை குகை சூரனே.
ஆ காடுமலை குகை சூரனே
அட பாரடா
என்ன அட என்னடா மதியம்மன் பின்னால் அந்த குறா என்னடா மதியம்மன் எங்க அடிக்கிறது? எங்க அடிக்கிறது? எங்க எங்க அடிக்கிறது?
ஏண்டா?
ஏய், என்னமோ சத்தம் கேக்குது. எங்க எங்க வீட்டுக்காரர் சுறா சூரன். அவன் எவன வந்தாலும் அவன் அடிக்காத, பாவம் அவனு அடிக்காத.
ஆமாண்டி, அது தேவடியா.
எங்க வீட்டுல எல்லாம் கோபமான ஆளு.
ஏண்டி, நான் தாண்டி அடி வாங்குறேன்,
ஆ, கோபக்காரரு. என்னது?
ஏய் யாரவா?
நான் தான் அடி வாங்குறேன். உனக்கு நான் வேட்டு வைக்கிறேன். இரு.
ஏய், இந்த சத்தியலோகம் பாரு, இந்த சத்தியலோகம் என்னடா?
அடிக்காத.
டேய் டேய், அட முட்டாள சுரன் நில்லடா,
ஓ,
டேய் டேய்
கூட பாருடா. அட முட்டாள நில்லடா,
என்னடா என்னடா என்ன என்ன என்னடா?
கோபமான ஆளு.
என்னடா? என்ன என்னடா
போட்டு போட்டு அடிக்கிறானுடா.
உன்னை போட்டு போட்டு அடிக்கலாம்.
தம்பி தம்பி இந்த வாங்க. தம்பி தம்பி, நீங்க என்னனாலும்
என்னடா தம்பி தம்பி என்னடா தம்பி
என்னதான் தம்பி நீ அடிச்சு விட்டீங்க? என்ன பிச்சு
ஏய் ஏய், இந்த சத்தியலோகம் தன்னை விட்டு ஓடடா. ஏய் சத்தியலோகம் தன்னை விட்டு ஓடடா. அட என்னடா பாத்தியா வந்தடா? அட என்னடா வந்தடா? நீ என்னோட சமம்.
என்ன
உக்காந்துக்கா உக்காந்துக்கடா.
வாங்க எப்பா உட்கார்ந்தா ஒதுக்கிறேன்.
ஆ அது பண்ண மாட்டியா? ஏய் அவர்றா, ஏய் முடி அவர்றா, புடுங்கடா.
இருப்பா இரு.
புடுக்கிடாத, டேய் புடுக்கிடாத.
இப்ப இத புடிங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க?
ஒண்ணு புடிக்க மயிர புடிக்க புடிக்க போறோம்.
ஏய் சரி, என்னதானே இப்ப அடிச்சு விட்டீங்க.
தெரிந்துரு. ஆ ஆ
என் மனைவி இருக்கிறா கலைவாணி, அவ சண்டை பிடிச்சு பாருங்க.
ஆ தம்பி தம்பி இப்போ பொண்டாட்டி குட்டுக்கிற குட்டு
உன் பொண்டாட்டி இப்ப நாங்க செய்யற செய்ய மட்டும் பாரு.
ஏய் என் பொண்டாட்டிய நீங்க என்ன செய்றீங்கன்னு ரைட்டு கம்பத்துல உட்காந்துட்டு பாப்போம்.
ஆ இப்ப பொண்டாட்டி வர சொல்லு.
பொண்டாட்டியா பொண்டாட்டி செய்யற செய்யல.
அப்பா உன் பொண்டாட்டி செய்ய மாட்டான், இவனு தான் செய்ய மாட்டான். உக்காந்து பாரு.
சண்டடா சண்டை, அவன் சரியான சூரி.
ஏண்டி சரஸ்வதி,
ஏ சரசு,
என்னது
சரஸ்வதி,
என்னது? ஆ
சரஸ்வதி
ஏ சரசு,
ஆ சிதி சரஸ்வதி சரஸ்வதி சரஸ்வதின்னு என் சொந்த பேர் சரஸ்வதி. ஆ ஆ ஆ
சரஸ்வதியா?
ரெண்டு முட்டாள் பசங்க வந்திருக்காங்க.
ஆ
போயிருந்தா கத்தி எடுத்து போய் ரெண்டு அடி அடிச்சு நான் அனுப்புனேன்.
ஆ ஆ ஆ
திரும்பி வந்தான்னா வருவாங்க. நான் அப்புறம் அந்த ரைட்டு கம்பெனி உட்காந்துருக்கேன்.
ஆ அவன் வெட்ட கொடுக்க என்கிட்ட இப்படி கொடுக்க அவனை வெட்டி அப்புறம் அப்படி அவனை அவன் வெட்டி அப்புறம் அப்படி
நீ சண்டைக்கு போயிட்டு வாடி.
ஏப்பா ஏப்பா ஏப்பா
அதானே. ஓ
ஏண்டா
உன் பொண்டாட்டி சண்டைக்கு போற வேகத்தை பாரு.
ஆ அவனோட கைதை வெட்டு அப்படின்னு அவனை.
ஏண்டா இது என்ன இப்படி பிடிக்கிறது?
வாடி செவடியா, நீ நான் பார்த்தேன்
ஏன் புட்டுக்கிட்டு பொண்டாட்டிய
பூரா நனைஞ்சு போச்சு.
ஏன் கொண்டு முன்னாடியா?
பாச்சி முடி முடி என்ன பருப்பா கடை போறான்.
ஓ இப்படி முடியுமா?
அதான்
இதே எப்படி பிடிக்க வேணாம், அதை எப்படி பிடிப்பா?
எப்படி போய்ப்பா?
வாடா
ஆ
அட வாடா.
ஏய் கத்தி தலமாத்தி புடிச்சிட்டு போடி,
நான் என்ன சொல்றேன், நீ வந்தியா உனக்கு என்ன வேணுமோ நான் தரேன், அனைத்தையும் நான் தரேன்.
என்னடி
உனக்கு சோறு வேணுமா, என்ன லட்டு வேணுமா, சிலேபி வேணுமா, உட்காரு.
அப்புறம் கொஞ்ச நேரம் பாட்டு எடுக்கும். அந்த இடையில என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
என்னடி அது? ஏய் இந்தாண்டு வா, இந்தாண்டு வா,
இப்படி படி
ஒரு ம ஒண்ணு கூட விஜயா இல்லையா?
இந்தாண்டு வா, இந்தாண்டு வா.
ஒண்ணு
என்ன வீலா?
அவளை அங்க அடிக்காதீங்க.
சரி. ஏய் ஏய் என்ன வரல?
அவளை இங்க அடிக்காதீங்க.
சரி, ஒரு ஆம்பளை வந்தாக்கா திறமை ஒண்ணும் அறுக்கு என்ன சறுக்கு வேலைக்கு ஒரு பத்து நிமிஷம் உள்ள அடி அடி அடி
கீழே வலிச்சு புடி. ஆறு உதைக்கிறடா.
ஆறு
ஏய்
ஆ வளர்த்து விடு. என்ன பண்ண?
சீலி வாழ்த்து.
என்ன பண்ணு கேக்குறேன். என்ன பண்ண? என்ன என்ன பண்ணு? என்ன என்ன பண்ணு கேக்குறேன். என்ன பண்ண?
என்ன பண்ணுவ? என்ன நவரி என்னண்டா?
என்ன பண்ண? என்ன பண்ணு கேக்குறேன்.
என்ன பண்ண? என்ன பண்ணுவாங்க? என்ன உனக்கம்மா? என்ன உனக்கு? என்ன உனக்கு?
என்ன அது எல்லாம் வீணாய் மாண்டு போகிற
என்ன உனக்கு? அடி பெழுங்குறனா.
மாண்டு போகிற ஏன் வீணா மாண்டு போகிற?
ஏய் ஏய்
அது அது வச்சுறேன், அது இதுல வச்சுறேன், இங்க
ஏய்
சரி, உனக்கு என்ன கேள்வி தரேன்.
என்ன? கை கை
காசு வேணுமா, பணம் வேணுமா?
ஏறி கையா அங்கதான் போடி.
எனக்கு கேள்வி தரேன்.
என்னடி என்ன அங்க? ஐயோ எப்படியா?
கைலாயம்.
அண்ணா, சத்தியலோகம் கொலை கொண்டாச்சு. ஆமா.